Hello twelfth student, twelfth Tamil second midterm எக்ஸாமுக்கான most important questions. First வந்து பார்த்தோன்னா உங்களுடைய சிலபஸ் வந்து பார்த்தோன்னா ஏழு நாலு அஞ்சும் கேட்பாங்க. ஸோ ஏழு நாலில் என்னென்ன குருவினா படிக்கணும், என்னென்ன சிறுவினா படிக்கணும், என்னென்ன நெடுவினா படிக்கணும்னு உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸ்டார் போடுற கொஸ்டின் ஸ்லோ லேர்னர்ஸ் கண்டிப்பாக படிச்சிங்க. டாப்பர்ஸ் எல்லா கொஸ்டினும் நல்லா தரவு படிச்சிங்க. உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஏழு நாலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருக்குறள் வரும். ஓகேங்களா? திருக்குறளில் நீங்கள் மனப்பாடப்பட்ட கம்பல்சரி எல்லாமே படிச்சு தான் ஆகணும். அணி படிச்சிங்க, கண்டிப்பாக அணிலேருந்து உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, பப்ளிக்லேயே கேட்பாங்க. அதை அதே போல் திருக்குறளில் இருக்க சிறுவினா குருவினா நெடுவினா படிச்சிங்க. அதில் ஸ்டார் போடுற கொஸ்டின் ரொம்ப ரொம்ப மஸ்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அழகு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா இலக்கண தேர்ச்சிக்கோள், அது வந்து பார்த்தோன்னா பேஜ் நம்பரோட கொடுத்துருக்கேன். அதில் என்னென்னலாம் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கேன். ஸோ அதில் அந்த டாபிக் எல்லாமே நல்லா கவர் பண்ணிங்க. இதோட மெட்டீரியல் pdf என்ன கமாண்டில் மெட்டீரியல் டைப் பண்ணுங்கள், நான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அனுப்புகிறேன். அதே போல் வந்து பார்த்தோன்னா ஏழு நாலு ஏழு அஞ்சு ஓகேங்களா? அதில் படிப்பும் பயன்படுத்தும் அது ஒரு பேஜ் நம்பர். அப்புறம் இலக்கண குறிப்பு, அப்புறம் உறுப்பு இலக்கணம், பகுபத உறுப்பு இலக்கணம், இதோ புணர்ச்சி விதி, இதெல்லாம் நல்லா தரவு படிச்சுங்க. அப்புறம் வந்து பார்த்தோன்னா இலக்கியம் நயம் பாராட்டு, இது ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட். அப்புறம் பேச்சு வாக்கியத்தை எழுத்து வாக்கியம் மாற்றுக. அப்புறம் பிறமொழி சொற்களை கண்டு தமிழ், அது அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது எல்லாத்தையும் நல்லா தரவு படித்து வச்சுங்க. இதே போல் அடுத்து வந்து பார்த்தோன்னா டென்த்துக்கும் லெவல்த்துக்கும் தமிழ் வரும். ஸோ இனிமேல் ரெகுலராக வீடியோ வந்துகிட்டே இருக்கும். பப்ளிக் எக்ஸாம் வரையும் கொஞ்சம் கீப் டச்சில் இருங்க. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க.